தவெக தலைவர் விஜய் நடிச்ச ஜனநாயகன் படத்துடைய ஒரு பாடல் சமீபத்துல திரையரங்குகளில் வெளியானது இல்லையா? இதை தொடர்ந்து தவெக ரசிகர் ஒருத்தர் பேசின பேச்சு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது அவர் என்ன சொல்றாரு, பாட்டை ஒன்ஸ் மோர் தியேட்டர்ல போடணும் அப்படின்னு நாங்க கேட்டோம், ஆனா அவங்க போடல. இதற்கு காரணம் திருட்டு திராவிட திமுக அரசும் முதல்வரும் கொடுத்த அழுத்தம் தான் அப்படின்னு பதிவு பண்றாரு. இதை கடுமையாக விமர்சனம் பண்ணி சமூக வலைதளங்கள்ல பலர் கருத்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என்ன நடந்தாலும் திமுக தான் காரணம்னு சொல்லுவீங்களா? உங்க அரசியல் ஏன் இவ்வளவு மேலோட்டமாக இருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நாளை காலையில எழுந்து ரொம்ப முக்கி பார்த்தேங்க, ஆனா வரல, இதற்கும் காரணம் திருட்டு திராவிட திமுக அரசு தான் அப்படின்னு சொல்லுவீங்களா அப்படின்னு நான் கேட்ட கேள்வி இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. நியாயமான கேள்வி தானே. எதற்கெடுத்தாலும் திமுகவை காரணம் சொல்றது எவ்வளவு மேலோட்டமான மலிவான ஒரு அரசியல். தயவு செஞ்சு இதை தவிர்த்துடுங்க. ஒரு பாடலுக்கே இவ்வளவு கண்டென்ட் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு திரைப்படம் வெளியில வந்தா மீம் கிரியேட்டர்ஸ்க்கு நீங்க எவ்வளவு கண்டென்ட் கொடுப்பீங்க அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்து பொறுப்போட நடந்துக்கங்க அப்படிங்கிறது தான் இந்த தவெக தம்பிகளுக்கு நாம் சொல்லக்கூடிய அறிவுரை.
ஒன்ஸ் மார் கூட போட மாட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாலினோட அழுத்தமா. ஓப்பனாவே சொல்றேங்க, எந்த ஒரு படத்துக்கு ஒரு ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்து பாட்டில்ஸ்க்கு இவ்வளவு தடை ஏன் பயமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டேய் உங்க புறா பத்தி வீட்டுக்கு அனுப்ப போறது உறுதி. பாட்டை ரீ ரிலீஸ் பண்ணி திரும்பி இந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட விடல. இதுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னா இந்த திருட்டு திராவிட மாடல் திமுக அரசு ஆட்சியில் இருக்கும் எங்க அங்கிள், எங்க சொன்ன அங்கிள் இல்ல சார், ஸ்டாலின் சார் தான் காரணம். அப்படி என்ன அழுத்தம்? எங்களை நிம்மதியா வந்து படமாச்சு கொண்டாட விடுங்க.
பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா.
ஆ எல்லா ஊழல் நீங்க பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வந்து நாங்க பாட்டு வேற லெவல்ல வந்திருக்கு, பாட்டு வேற லெவல்ல வந்திருக்கு. தல தளபதிக்கு இப்படி ஒரு பாட்டா வேற யாரா இருந்தா காட்டுன்னு இருக்காப்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சர் தளபதி.
அனிருத் சாருக்கு ஒரு ஹாட்ஸ் ஆஃப் வழக்கம் போல ஆடு.
பொங்கல் வின்னர் நம்ம தான் ப்ரோ.
ஆமா, ரெண்டாவது அவர் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வழக்கம் போலதான் அவர் வந்து அனிருத் கிடையாது, எங்களுக்கு அனில் ரூத்.
பொங்கல் வின்னர் நம்ம தான். அணி மிரட்டிட்டாப்ல. ருத்தே.
ஆனா நீங்க இருந்தாலும் ஒரு ஒன்ஸ் மோர் போட்டிருக்கலாம். இதுக்கு அழுத்தம் கொடுக்கிற ஸ்டாலின் திறனற்ற திருட்டு திராவிட மாடல் திமுக அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த பாட்டுக்கு மட்டும் இல்ல எங்க ஓட்டு.